கடவுளுடைய அனுகிரகம் தேவைதான், கடவுளுடைய துணை தேவைதான். ஆனா நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுவும் சொந்த உழைப்பு தான் என்னைக்கும் வந்து சோறு போடுங்கிறதுல தெளிவான அறிவோட வாழக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே, தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம், இந்த வீடியோ பதிவு என்ன உங்களுக்கு சொல்ல போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்டாசி மாதத்துடைய பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சூரிய பகவானுடைய இடமாற்றம், சூரிய பகவானுடைய ஆட்சியை தான் வந்து தமிழ் மாதம் குறிப்பிட்டு பேசும். அதை பொறுத்து தான் அந்த மாசத்துடைய மாற்றமே. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி கன்னி ராசியில பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. சில ராசிக்காலுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. சூரியன் வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் அடிப்படை காரணமா இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சில ராசிக்காலுக்கு வியக்கத்தக்க வாய்ப்பை அமைச்சிருக்காரு. அதுல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னா, புரட்டாசி மாதம் அப்படின்னாவே நம்ம வந்து கறி சாப்பிட மாட்டோம். மேக்சிமம் ஆஃப் நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் ஐயோ அந்த மாசம் வேற வந்துருச்சா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னும் நிறைய தெய்வீக பக்தி அதிகம் கொண்டவங்க என்ன நினைப்பாங்கன்னாக்க, இந்த மாதம் முழுக்கவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். முக்கியமா இந்த மாசத்துல சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க. சோ அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்முடைய மேஷ ராசிக்கு புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான சாதகமான பலன்களை கொடுக்க போறாங்க, புரட்டாசி மாதத்துக்கான சுருக்கமான விளக்கம் முதல்ல சொல்றேன். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிகளுக்கு முன்னேற்றம் மற்றும் வெற்றி நிறைந்த மாதமா இருக்க போகுது. நானும் மாடு மாதிரி உழைக்கிறேன். ஒரு அடி நான் ஏறினேன்னா 100 அடி சறுக்கி விடுறீங்க. கடவுளுக்கு தான் சொல்றேன், கூட இருக்கிறவன் துரோகம் பண்றான் தான். ஏன் உனக்கு தெரியாதா கடவுளே? ஏன் எனக்கு இந்த மாதிரி சுத்தி சூழ்ச்சி வச்சிருக்க? நான் உழைச்சுதானே முன்னேறன்னு நினைக்கிறேன். என்னோட குணாதிசயம் அதுதானே, என்னோட படைப்பு நீ இப்படிதானே படைச்சிருக்க, ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு கேட்ட உங்களுக்கு இத்தனை நாட்களாக பதில் சொல்லாட்டியும், அதாவது இந்த வருஷத்துடைய முதல்ல நீங்க பதில் சொல்லாட்டியும், புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்துல நல்ல விதத்துல மாற்றங்களை கொடுத்திருக்காரு. அதான் சொல்லிட்டேனே, முன்னேற்றம் மற்றும் வெற்றி நிறைந்த மாதமா இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு லாபம் அதிகரிக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கீங்களா, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு. இத்தனை நாளா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, என்னோட திறமை மதிக்கப்படலை, எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கலன்னு யோசிச்சிங்க இல்லையா, அதற்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட போகுது. எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்ததோ, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலைகளை கஷ்டத்தை கொடுத்ததோ அது எல்லாமே மாறப்போகுது. இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்க, நீங்க செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா நேரத்திலையும் ஏதாவது ஒரு கவலை சூழ்ந்துகிட்டே இருந்த ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு.
டீப் திங்கிங், ஆழ்ந்த சிந்தனைக்குள்ள போய் ஒரு விஷயம் நடந்ததையும் சரி, நடக்க போறதையும் சரி, நடந்துட்டு இருக்கிறதையும் சரி, மூணுத்தையும் ஒரே நேரத்துல யோசிப்பீங்க. அது மட்டும் கொஞ்சம் வேணாம். ஸோ எல்லா விதத்துலையும் நல்லதா இருக்கிறதுனால நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களே எப்பவுமே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பலப்படுத்தணும்னாக்கா நீங்க முருகப்பெருமானை கூப்பிடணும். கூப்பிடலாமா? ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படின்னா சொல்லி அழைங்க. வேல், மயில், அவருடைய நாமம், இது மூன்றுமே உங்களுக்கு எப்பவும் துணை நிற்கும். சும்மாக்கெல்லாம் நான் சொல்லைங்க. மேஷராசிக்காரங்க எங்க வேணா, இப்போ இந்த வீடியோ பத்தி பார்க்குற இந்த தருணத்துல கூட உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்கலாம், மயிலை பார்க்கலாம், அவருடைய பேரை பார்க்கலாம், அவருடைய பலவிதமான பெயர்கள்ல ஏதாவது ஒண்ணு உங்க கண்ணுக்கு தென்படும். உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எப்படியோ ஒண்ணு உங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். காரணம் என்ன தெரியுங்களா? நான் உங்க கூட இருக்கேன் அப்படிங்கிறத எப்பவும் இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். யாரும் இல்லைன்னு நினைக்காத அப்படின்றதுதான் அவருடைய அறிவுறுத்தலா இருக்கும். இப்படி எப்பவுமே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தோடயே வாழக்கூடிய உங்களுக்கு, நீங்க நினைக்கிறீங்க எனக்கு யாரும் துணை இல்லை, என்னோட கஷ்டம் நஷ்டம்லாம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்னு, உங்களை பார்க்க வைக்கிறது அவர் தான். அவ்வளவுதான் முடிஞ்சது லைஃப் அப்படின்னு நினைச்ச கட்டத்துல கூட ஒரு பாயிண்ட்ல நீங்க மேல இருந்து வந்திருப்பீங்க, அந்த பிரச்சனைல இருந்து வெளியே வந்திருப்பீங்க. அது முருகனுடைய துணை தான். இப்படி சகல விதங்களையும் கடவுளுடைய துணை கொண்டு வாழக்கூடிய மேஷ ராசிக்கு இல்லாட்டியும் புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை கடவுளை சுத்தி தான் இருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது, அதாவது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதம், அதுவே ஆங்கில மாதத்துல செப்டம்பர் மாதம் இல்லையா? இதுல பத்ர ராஜயோகம், சஸ் ராஜயோகம், மாளவிய ராஜயோகத்தால முக்கியமா மேஷ ராசிக்கு பதவி உயர்வு, திருமணம், சுப பலன்கள் அதிகரிக்க போகுது. அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியிலிருந்து மாறுவதால மாளவிய யோகமும், புதன் பகவான் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தன்னோட சொந்த ராசியான கன்னி ராசிக்கு மாறுறதுனால பத்ர ராஜயோகமும், கும்ப ராசிக்கு அதிபதினா சனி பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால சச ராஜயோகமும் உங்களுக்கு வந்திருக்கு. இதனால அற்புதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதற்கு உதாரணமா மேஷ ராசிக்காரங்க இந்த மாசத்துல மகிழ்ச்சியில் திளைக்க போறீங்க. உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை எல்லாமே சிறப்பாக நிறைவேற்றி முடிக்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்துல சிறப்பான உங்களுடைய நடவடிக்கையால மரியாதை மதிப்பு கூட போகுது. புதுசா வீடு வாங்க போறீங்க, வாகனம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. பெற்றோர்களும் அவங்களுடைய உறவும் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. திருமண வாழ்க்கையில துணையுடன் இருந்த சச்சரவுகள் நீங்க போகுது. உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே தீர்ப்பதற்கான வழி பிறக்க போகுது. 8 திக்குல இருந்தும் பண வரவும், 8 திக்குல இருந்தும் உதவிகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த சுருக்கமான விளக்கமும் சரி, தெளிவான விளக்கமும் சரி, இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா நம்மளுடைய மேஷத்திற்கு இன்னும் கூடுதல் விவரமா இருக்கும். மேஷம் பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துல 1ஆம் பாதம். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 27 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் மேஷத்துடைய ஆளுமைக்கு உட்பட்ட நட்சத்திரம். எடுக்கக்கூடிய முயற்சி எதுவா இருந்தாலும் சரி அதுல வெற்றி அடையணும். ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, இறங்க மாட்டேன், இறங்குனா அந்த காரியத்தை முடிக்காம விட மாட்டேன் அப்படின்றதுல உறுதியா இருக்கிறவங்க. உழைப்புக்கு பெயர் போன அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நன்மையான மாதமா இருக்க போகுது. உங்க வேலைகள் எல்லாமே விறுவிறுன்னு நடக்க போகுது. உடல் பாதிப்புல இருந்த உங்களுக்கு உங்களுடைய உடலில் இருந்த நோய் நொடிகள் விலக போகுது. வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். எதிரிகளே உங்ககிட்ட வந்து பணிந்து செல்லக்கூடிய நிலை உருவாக்கியிருக்கு. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல நீடித்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகைகளிலும் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. அடடா இவர்கிட்டயே நம்ம பகச்சிக்கிட்டோம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் ஓடி ஒளிய போறாங்க, இல்லை உங்ககிட்ட சரணாகதி அடைய போறாங்க. உங்களுடைய ராசிநாதனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது. அதனால பல மடங்கு லாபமும் உண்டுங்க. உங்களுடைய துணிச்சல், தைரியமாக செயல்பாடு எல்லாமே இந்த மாசத்துல உங்களை வந்துட்டு வெற்றியாளரா மாத்த போகுது. இறையருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால நீங்க திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே எல்லா வகைகளிலும் நன்மையை தரப்போகுது. உங்களுடைய தனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய தனக்காரகனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை உண்டாக்க போகுது. வரவு அதிகரிக்க போகுது. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த மனஸ்தாபங்கள் விலக போகுது. தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் எல்லாமே இந்த மாசத்துல அதற்குரிய வாய்ப்புகளோட உங்களை வந்து சேரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா இருக்கு. எதிர்பார்த்த வரவு இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய நிலை உருவாக்கி இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 2 நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். சந்திர பகவான் அஷ்டமாகக்கூடிய அந்த 2 நாட்கள்ல வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படணும். வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம் எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்க செப்டம்பர் மாதத்துல 18, 25, 27, அக்டோபர்ல 19, 16 இந்த 5 நாட்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எந்த ஒரு சுப தொடக்கத்திற்கும் இந்த நாட்களை பயன்படுத்துங்க. பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய, வினைகளை தீர்க்கக்கூடிய, விக்னங்களை விளையாட்டாக மாற்றக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்த பரணி நட்சத்திரக்காரங்க. தைரியத்துக்கு பெயர் போனவங்க. தைரியமாகவும் செயல்படுவாங்க, வேகமாகவும் செயல்பட்டு நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கிறதுக்கு பிறவிலேயே ஒரு குணத்தோட பிறந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்திற்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கிறார். சூரிய பகவானே மிகுந்த ஆற்றல் மிக்கவர். ஏன்னா நவகிரகங்களுடைய முதல்வன் அவரை தான் நம்ம வலியுறுத்துவோம். சோ அவரு வந்து உங்களுடைய ஆற்றலை இன்னும் அதிகரிக்கிறார். அதாவது அரசு பணி கிடைக்கணும், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு நடக்கணும்னாக்கா சூரிய பகவானோட அனுகிரகம் ரொம்ப முக்கியம். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆற்றலை இவர் அதிகப்படுத்துறதுனால அரசு வழியில நிறைவேறாம போன வேலை கூட கண்டிப்பா நிறைவேறும். உங்களை தேடி வந்து அவங்களே முடிச்சு கொடுப்பாங்க. உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கும். எதிரி விலகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வருங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியால வருமானத்திற்கு எந்த வகையிலும் குறைவே இருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப பணம் பெருகிக்கிட்டே போகும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. அலுவலக பணிகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கு இந்த மாசத்துல வாய்ப்புகள் அதிகம். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறதுனால தொழில முன்னேற்றத்தை அதிகரிச்சு கொடுக்கிறாரு. குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கிறாரு. வரவை அதிகரிச்சு கொடுக்கிறாரு. இந்த நிலையில செலவுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லதுங்க. அதான் நமக்கு தாறுமாறா பணம் வருதே, விட்டு செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா அதுவும் தப்பு தானுங்க. பெரியவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆத்துல போட்டாலையும் அளந்து போடணும்னு சொல்லிட்டு. சோ எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. வெளியூர் பயணம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உழைப்பாளர்கள், விவசாயிகள், கலைஞர்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 18, 24, 27, அக்டோபர் மாசம் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த 6 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு எந்த நல்ல விஷயத்துக்காக இருந்தாலும் இந்த நாட்களை தவறாம பயன்படுத்துங்க. நிறைய அதிர்ஷ்டம் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்கா லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். நினைச்ச வேலை கிடைக்குங்க. அரசாங்க பணிகளா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், நல்ல வேலையோட நீங்க கௌரவமா வாழ போறீங்க. அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். பிறரை வழிநடத்தும் திறனோடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது செல்வாக்கமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல நட்சத்திரநாதனோடு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரையிலும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். நம்மளால முடியாதுன்ற விஷயத்த கூட நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களால முடிச்சு காட்ட முடியும். மத்தவங்க உங்களை பார்த்து பெருமையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. செல்வாக்கு, செல்வம் இதெல்லாம் பெற்று இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க வெற்றியாளர்னாக்க செல்வாக்கு மிக்கவர்னாக்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை கை காட்ட போறாங்க. முக்கியமா எந்த வேலையை எடுக்கிறீங்களோ அந்த வேலையில உங்களுக்கு லாபம் காத்துட்டு இருக்கு. தோல்வியோ எதிர்ப்புகளோ அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு இருந்தா கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி உங்க காலில் வந்து விழுந்துருவாரு. வேணாப்பா அந்த கேஸ் கோர்ட்ல வேணா, நீ என்ன சொல்றியோ பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு. பணியிட பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாமே மனம் திருந்துவாங்க. சே, இப்படியாப்பட்ட மனுஷனை போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி. யாரா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்களுக்கு இத்தனை நாட்கள் உங்களுக்கு இருந்து வந்த சூழ்ச்சிகள், சூழ்ச்சியாளர்கள் எல்லாரையும் மனம் மாறிடுவாங்க. புதிய பாதையில உங்களுடைய பயணம் செல்ல போகுது. தொழில், வியாபாரம், அரசியல் இது எல்லாத்துலயுமே ஈடுபட்டு ஒவ்வொன்றிற்கும் உங்களுடைய முன்னேற்றம் உண்டு. பெண்களுடைய நிலை இந்த மாசத்துல யோகமான மாதமா இருக்க போகுது. விருப்பம் நிறைவேறும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வளமா மாறப்போகுது. மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. புதுசா முதலீடு லாபத்தை கொடுக்கும். புதிய தொழில் உடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? நீங்க எதிர்பார்த்த தகவல் உங்க கைக்கு வரும் சேரும். இந்த மாசம் அனைவருக்குமே யோகமான மாதமா இருக்கிறதுனால பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் 8ஆம் தேதிங்க. அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் 18, 19, 27, 28, அக்டோபர் மாதம் 1, 9, 10. இந்த 7 நாட்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும். ஏன்னா எந்த அளவுக்கு சூரிய பகவான் வந்துட்டு உங்களுக்கு வலுவான நிலையில இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதி தராதரம் அப்படிங்கிறது மற்றவங்களை நீங்க ஆளக்கூடிய அளவுக்கு உயரத்துக்கு போகும். அதுக்கு எல்லா விதங்கள்லயும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு சொல்லவே முடியாதுங்க. 100க்கு 1000% சாதகமான அமைப்புல இருக்கு. சும்மா அதிகாரம் தூள் பறக்குன்னுவாங்க இல்லையா, அப்படி நினைச்சதெல்லாம் கையில வந்து சேரும். நீங்க அப்படியே சும்மா யாரோ ஒருத்தன் கடுமையா உழைப்பான், அப்படி போனாக்கா அதுல உங்க பேரு வரும். இந்த காக்கா உட்கார பணம் பலம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய முயற்சிகளுக்கு நீங்க வந்து சும்மா அப்படி பாக்குற பார்வைக்கு நீங்க உங்களுடைய முயற்சி தான் காரணம்ன்ற அளவுக்கு பலன்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. என்ன பாப்பா இந்த உருட்டு உருட்டுற அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுடைய அமைப்பை நான் பார்த்துதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்திருக்கு. கடவுளுடைய அனுகிரகத்தினால, உங்களுடைய முருகப்பெருமானுடைய அருளாசியினால தயவு செஞ்சு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. உங்களுடைய கண்ணீர் மாறப்போகுது, கவலைகள் மாறப்போகுது. மற்றவங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கையில பண இருப்பு, பொருளாதார நிலை மேம்பட போகுது. நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் குறைவில்லாத மாதம் அந்த புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறதுனால தமிழ் மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கு. அதாவது உச்சகட்ட வாழ்க்கைக்கு வாழுங்க, மற்றவங்களை வாழ வைங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு தொடர்ந்து லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்ச நண்பர்களுக்கு குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மேஷ ராசிக்கு முன்னேற்றமான நாளா இருக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதை முடிச்சுக்கிறேங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேய முத்து குமரா. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, உங்களுக்கு இனிமேல் கவலைகள் எதுக்குங்க தொடரப்போகுது?
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahiamman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.